வணக்கம். வணக்கம். அவங்க jayalalitha அம்மா குறித்து சில தவறான விமர்சனங்களை அவர் வைத்தார். நாம் தமிழர் என்று கட்சியினுடைய பெயர், தமிழ் தேசியம் அவரது கொள்கைகள். ஆனால் அவர் பேசிய கருத்துக்கள் தமிழர்களது பண்பாட்டுக்கு, வாழ்வியல் முறைக்கு மிக எதிரானதாக அவர் பேசியிருக்கிறார். அந்த அடிப்படையில நான் ஒரு 3 நாட்களுக்கு முன்பே சொன்னேன், அவர் அதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அப்படி வருத்தம் தெரிவிக்காவிட்டால் அது குறித்து நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்க வேண்டியது வரும் என்று பேசியிருந்தேன். ஆனா அவர் எந்த வருத்தமும் அது குறித்து தெரிவிக்கல. அந்த அடிப்படையில இன்று காவல்துறையில அது குறித்த புகார் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த அரசாங்கம் சீமானுக்கு ஆதரவாக இந்த புகாரில் ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்காமல் தவறினால், காலம் தாழ்த்தினால் நிச்சயமா நீதிமன்றத்தை நாடி அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்கும்.
முன் வச்சுதான் பேசுறாங்க எல்லா இடத்துலயும்.
இல்ல, அப்படி பேசுவது உண்மையாக இருந்தால் நிச்சயமாக அம்மா அவர்களை பற்றி மிக தரக்குறைவான சில வார்த்தைகளை, அம்மா அவர்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு பெண்களை மிக தரக்குறைவாக பேசிய அந்த கருத்துக்களுக்கு ஒரு பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கணும். அதிமுக கட்சி சார்பாக ஒரு புகார் மனுவை அவர்கள் கொடுத்திருக்கணும். ஏன்னா இப்ப பல இடத்துல கிறிஸ்தவர்களது அந்த கல்லறைகளை கூட பார்த்தீங்கன்னா ஆண் பெண் பேதமின்றி தான் அடக்கம் செய்யப்படுகிறார். இடுகாடுகள்லையும் ஆண் பெண் பேதமின்றி ஒரே புதைகுழியில் பல நாட்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல பேர் அந்த இடத்துல அடக்கம் செய்யப்படுகிறார்கள். ஆனால் சீமான் கூறிய கருத்துக்கள் எல்லோரையுமே அந்த தமிழர் பண்பாடு, வாழ்வியல் நாகரிக முறைகளுக்கு ஒவ்வாததாக, அந்த பெண்களை இழிவுபடுத்துவதாக இருக்குது, ஒரு வன்முறையை தூண்டுவதாக, கலவரத்தை தூண்டுவதாக அமைந்திருக்கு. அப்ப இத கூட எடப்பாடி பழனிசாமி எதிர்காலத்துல ஒருவேளை சீமானோட கூட்டணியை பிடிச்சி அவர் அது பதவிக்கு வரணும், அதனால நம்ம இன்றைக்கு சீமான் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், நம்ம அது குறித்தெல்லாம் மூச்சு விடக்கூடாது என்று நினைத்தால், அது குறித்து வாய் திறக்க கூடாது என்று நினைத்தால், எந்த அந்த அம்மா தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி அவர் மறைவுல தான் இவர் முதலமைச்சர் மானார். ஆனால் அதிமுக மீதும் இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்த அம்மா மீதும் அவர் வைத்திருக்கிற மரியாதை என்பது இதிலிருந்து வெளிப்படுகிறது. நான் இது எனக்காக நான் கொடுக்கல, ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களின் பிரதிபலிப்பாக, அந்த ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களின் கோபத்தை, அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிற விதமாகத்தான் இந்த புகார் மனுவை நாங்க தாக்கல் செஞ்சிருக்கிறோம். முக்கியமாக வரவேற்கிறார்கள். இப்படி ஒரு புகார் கொடுக்க வேண்டும் என்கிற கருத்து பலமாக எல்லா அதிமுக தொண்டர்களிடத்துல இருக்கு.
ஓகே.
அதுல அணி, இந்த அணி அந்த அணி துணை அதிமுக தொண்டர்களிடத்தில் இருக்கு. வாய் துடுக்காக திரு சீமான் அவர்கள் பேசிய இந்த கருத்துக்களுக்கு அவர் உணரணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அவரை தண்டிக்கணும், சிறையில் அடைக்கணும் அப்படிங்கறதல்ல. தான் பேசியது தவறு என்று அவர் அதை உணர்ந்து பொதுவெளியில் அதற்கு அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும்.